அதனையும் தொடர்ந்து ஜிசி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனையும் தொடர்ந்து டிஎன்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி Thadagam அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. S N S P college Kovai அணியில் விளையாடும் நாலாம் நம்பரின் ஆட்டக்காரர் சரவணன் செஞ்சேரிப்புத்தூரின் மண்ணின் மைந்தர் என்பதில் பெருமை கொள்கிறோம்.
S N S college C அணியினரும் எஸ்பிஜே Thadagam அணியினருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி தல்
லைன் நம்பர் ரெண்டு சைடு நிக்கிறீங்களா?
எதுன்னு எதுன்னு
அவ்வளோதானே டீம் லிஸ்ட்டு. இது இன்னொன்று இன்னொன்று ஃபுல்லாக ஒன்று இருக்கும் போல.
First raid S N S college. Raid out, raid out.
முதல் வெற்றி புள்ளியை எஸ்பிசி Thadagam அணியினர்.
நடுவர்கள் தங்களது பணியை சரியாக செய்யுமாறு விழா கமிட்டியின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வண்டி ஈஸ்வரன் வண்டி.
S N S college
ம் சொல். இப்போ அவன் சொல்லி தானே இறங்கி நீ போனஸ் போட்டதே பார்க்கலையா? இப்போ ஒரு போனஸ் போட்டிருக்கான் இந்த பக்கம். இந்த டீம் காலேஜ் டீம் பாயிண்ட் கொடுக்கல சொல்கிறேன்.
S N S college bonus point. ஒன்று ஒன்று
இரண்டு அணிகளும் தலா ஒரு புள்ளிகளை எடுத்து சமநிலையில் உள்ளது.
டேய், ஒரு புள்ளி தானம்மா
இரு அணிகளும் தலா ஒரு புள்ளியை எடுத்து சமநிலையில் உள்ளது.
அப்போ அவர் என்னன்னா அவன் மாற்றி அது அங்கே நிற்கிறவர். ஆ ஆ ஆ இப்போ இப்போ ஒரு பாயிண்ட். ம்
ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் நாலாம் நம்பரின் ஆட்டக்காரர் செஞ்சேரிப்புத்தூர் மண்ணின் மைந்தர் என்பதில் பெருமை கொள்கிறோம்.
எஸ்என்எஸ் காலேஜ் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எஸ்பிஜே Thadagam ஒரு வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி புள்ளி எஸ்என்எஸ் காலேஜ்.
நான் அதானே நான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன். அவன் அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு பாயிண்ட்டு.
இது டெக்னிக்கல்
இரு அணிகளும் சமநிலை மூன்று மூன்று.
S N S college bonus.
இரு அணிகளும் சமநிலை நான்கு நான்கு. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம் எம் எஸ் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு அணிகளும் சமமான வெற்றி புள்ளி. Time up S P J Thadagam. First off first time first time
Time போட்டையா? எடுத்து விடு, எடுத்து.
Third raid do or die S P J Thadagam.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும்
Third raid S N S College do or die die.
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Time out for S N S College. First off first time out. Arun Arun
S N S time out. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு.
S N S College நான்கு வெற்றி புள்ளிகளையும் எஸ்பிஜே Thadagam ஆறு வெற்றி புள்ளிகளும் வழங்கியுள்ளது. Offside offside
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு.
அதனையும் தொடர்ந்து ஜிசி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர் திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி Thadagam அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளும் சமநிலை ஆறு ஆறு. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
S N S college
S N S college B ஏழு வெற்றி புள்ளிகளையும் எஸ்பிஜேசி Thadagam அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி Thadagam அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பத இளஞ்சிட்டு ஏ பதினைந்து வேலம்பாளையம் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
S P J Thadagam second half second time out. First time first second first first time first time
S P J C Thadagam அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் S N S college B அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளம் பெற வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
Third raid, do or die.
Third raid S P J Thadagam third raid do or die.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து ஜிசி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி Thadagam அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இரு அணிகளின் இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Last five minute five minute five minute. சரி சரி.
எஸ்என்எஸ் காலேஜ் பி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. எஸ்பிஜி Thadagam ஏழு வெற்றி புள்ளிகளையும் எஸ்என்எஸ் காலேஜ் பி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து ஜிசி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி Thadagam அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரையும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து பாண்டி நினைவாக என்என்கே திருப்பூர் அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாட்டு வீரர்களுக்கு உணவு உபசரிப்பு வழங்கிய திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் என்செட்டி ரிங்கு தொட்டி ஜெய கிருஷ்ணாபுரம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக.
Raider come back, come back, come back. இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Raider out, raider out, raider out.
S P J C Thadagam அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் S N S college B அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம் எம் எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் உணவு உபசரிப்பு வழங்கிய திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் என்சிடி ரிங்கு தொட்டி ஜெய கிருஷ்ணாபுரம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் அகரம் பேக் செஞ்சேரிப்புத்தூர் மற்றும் பெரியபட்டி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Last three minute.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம் எம் எஸ் கோவை அணியினரும் விரைந்த ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
Third raid S P J Thadagam third raid.
பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. இதனையும் தொடர்ந்து ஜிசி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Last two minute. இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
Last two minute.
இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பு இழக்கும் அணிக்கு முன்னாள் பூந்தளிர் KABADDI வீரர் திரு பி தங்கவேல் அவர்கள் செங்காட்டு தோட்டம் அவர்கள் கோப்பை வழங்குவார். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும்.
S N S college second time out, second half.
S P J C Thadagam அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் S N S college B அணியினர் பதினாலு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
S P யார் out?
பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். திரு யு சேகர் அவர்கள் பல்லடம் SPORTS கிளப் செஞ்சேரிப்புத்தூர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
All out, all out.
திரு யு சேகர் அவர்கள் செஞ்சேரிப்புத்தூர் SPORTS கிளப் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
Last one minute. இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம்.
இதனைத் தொடர்ந்து உடனடியாக களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
இதனைத் தொடர்ந்து உடனடியாக களம் காண வேண்டிய அணிகள் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியினரும் எம்எம்எஸ் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு. இதில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிக்கு முன்னாள் பூந்தளிர் KABADDI வீரர் பி தங்கவேல் அவர்கள் செங்காடு தோட்டம் கோப்பை வழங்குவார்.
எஸ்என்எஸ் காலேஜ் எட்டு வெற்றி புள்ளிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. வெற்றி வாய்ப்பை இழந்த அணி.